அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க போகக்கூடிய பேரழிவுகள் குறித்து ஒரே மாதிரியாக கணித்திருக்காங்க பாபா வங்கா மற்றும் நாஸ்ட்ரோடமஸ் ரெண்டு பேருமே. இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணிப்புகள் வந்து உலக அளவில் வந்து பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன கணிச்சிருக்காங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் அரங்கேற போகிறது, அது மட்டும் இல்லாமல் பாபா வங்கா மற்றும் நாஸ்ட்ரா நாஸ்ட்ரோடமஸ் குறித்த பல்வேறு அதிர்ச்சியூட்டக்கூடிய பரபரப்பான தகவலையும் தொடர்ந்து இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலாற்றில் பலரும் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறன் தங்களுக்கு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அவர்கள் மனித குலத்திற்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பல்வேறு கணிப்புகளையும் சொல்லியிருக்காங்க. இவற்றில் பெரும்பாலானவர்கள் போலியானவர்களாக இருந்தாலும் சிலர் துல்லியமான கணிப்புகள் மூலமாக உலகத்தை ஆச்சரியப்படுத்திய சிலரும் வரலாற்றில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களில் பார்வையற்ற பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்த தனது பல கணிப்புகள் மூலமாக தனித்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவரது தீர்க்க தரிசனங்கள் ஆர்வத்தையும் விவாதத்தையும் தூண்டிக்கொண்டே இருக்கிறதுனால அவரது கணிப்புகள் எப்பொழுதுமே மக்களின் எதிர்பார்ப்புகளில் இருந்து கொண்டே இருக்கு. குறிப்பாக அவரது கணிப்புகள் நெருங்கும் ஆண்டுகள் வரும்போது அதனை பற்றிய விவாதங்களும் அதிகரிக்க தொடங்குது. இதே போல நாஸ்ட்ரோடமஸ் அப்படிங்கிறவரும் விசித்திரமான கணிப்புகளுக்கு பெயர் பெற்றவர். இவர்களது கணிப்புகள் ஆண்டுதோறும் உண்மையாகி வந்துட்டுருக்கு. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடங்கவிருக்கும் நிலையில் வரவிருக்கும் ஆண்டை அவர்கள் கணித்தவை மீண்டும் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பழம்பெரும் தீர்க்கதரிசிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல ஏற்படும் பேரழிவு குறித்து கணித்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகத்தின் மக்கள் தொகையை குறைக்கும் ஐரோப்பாவில் நடக்கும் போது ஒரு பெரிய மோதலையும் வங்கா கணித்திருக்காங்க. தற்போதைய உலகின் சூழலை பார்க்கும்போது இது நடக்க வாய்ப்புள்ளது என்று பலரும் அஞ்சுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மோதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல கண்டத்தை பேரழிக்கும் அப்படின்னும் அவர் கூறியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும் நிகழ்வுகள் உலகளாவிய பேரழிவிற்கு வழிவகுக்கும் அப்படின்னு வங்கா கூறியதாகவே கூறப்படுது. ஊடக அறிக்கைகளின்படி இரு நாடுகளுக்கு இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு புதிய போர் வெடிக்கும் அப்படின்னு அவர் நம்பியிருக்காங்க. பாபா வங்கா ப பதினொன்றுக்கு ஒன்பது பயங்கரவாத தாக்குதல், இளவரசி டயானாவின் மரணம், செர்னோபில் பேரழிவு மற்றும் பிரெக்சிட் போன்ற சில முக்கிய உலக நிகழ்வுகளை முன்னறிவித்ததாக கூறப்படுது. மறுபுறம் நாஸ்ட்ரோடமஸ் அப்படின்னு அழைக்கப்படும் பண்டைய பிரெஞ்சு தோ ஜோதிடரான மைக்கேல் டி நாஸ்ட்ரோடமஸ் பல துல்லியமான கணிப்புகளையும் செய்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய கணிப்புகள் இன்றளவும் கவனம் பெற்று வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது எதிர்காலத்தை கணிப்பதாக ஏமாற்றுபவர்கள் தான் பலரும் இருக்காங்க. ஆனால் கடந்த காலங்களில் எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்கும் சிலரும் இருந்திருக்காங்க. அவர்களில் முக்கியமானவர்கள் பாபா வங்கா மற்றும் நாஸ்ட்ரோடமஸ். இவர்கள் வருங்காலத்தை பற்றி கூறிய கணிப்புகளில் பலவும் நிஜமாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு போர்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் நிறைந்ததாகவே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டாவது அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குமா அப்படி என்றால் அப்படி இருக்காது என்று சில கணிப்புகளும் சொல்லியிருக்கு. பார்வையற்ற பல்கேரியா பாபா வங்கா மிகவும் பிரபலமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இவர் இறந்த போதிலும் அவர் ஒன்பதுக்கு பதினொன்று இளவரசி டயானாவின் மரணம் மற்றும் அமெரிக்க அதிபராக பராக் ஒபாமாவின் வெற்றி உள்பட வரலாற்றின் பல முக்கிய நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்திருந்தாங்க. அதே போல பதினாறாவது நூற்றாண்டில் வாழ்ந்த பிரெஞ்சு ஜோதிடர் நாஸ்ட்ரோடமஸ் அரப் ஹிட்லர், ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி அணுகுண்டு தாக்குதல் மற்றும் லண்டனின் பெரும் தீ ஆகியவற்றை முன்கூட்டியே கணித்த பெருமைக்குரியவர். இந்த இருவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான சில ஆபத்தான மற்றும் நடுங்க வைக்கும் முன்னறிவிப்புகளையும் செய்திருக்காங்க. நாஸ்ட்ரோடமஸ் நீருக்கடியில் பேரரசு மற்றும் உயரும் நிழல் வழிபாட்டு முறை பற்றிய தீர்க்க தரிசனங்களை கொண்டிருந்தார். அதே நேரத்தில் பாபா வங்கா டெலிபதி வரும் மாதங்கள் உண்மையானதாக மாறும் அப்படின்னு கருதுகிறார். இந்த இரண்டு ஞானிகளுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுகளுக்கான சில கணிப்புகளையும் செய்திருக்காங்க. அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் மற்றொரு கொடிய போர் வெடிக்கும் அப்படின்னு இரு மர்மவாதிகளும் கணித்திருக்காங்க. ஐரோப்பா தேசங்கள்ல இருந்து வருபவர்கள் எப்படி கொடூரமான போர்களில் ஈடுபடுவாங்க அப்படின்னு நாஸ்ட்ரோடமஸ் கூறியிருக்கார். அவை பண்டைய பிளேக் எதிரிகளை விட மோசமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். பாபா வங்காவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான இதே போன்ற கணிப்பையும் சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவில் வரப்போகும் மோதல்கள் மக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் சொல்லியிருக்காங்க. நேர்மறையான கணிப்புகள் என்று வரும்போது ரஷ்யா உக்ரைன் மோதலின் முடிவை நாஸ்ட்ரோடமஸ் அடையாளம் காட்டியிருக்கார். பிரான்ஸ் அல்லது துருக்கியின் ஈடுபாடு இந்த போரை நிறுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல சில வேற்றுக்கிரக சந்திப்புகளுக்கு தயாராகுமாறு இருவருமே எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரு பெரிய விளையாட்டு நிகழ்வுல வேற்றுக்கிரக வாசிகள் தோன்றுவாங்க அப்படின்னு பாபா வங்கா பரிந்துரைத்தாங்க. சில வகையான செவ்வாய் போர் தொடங்கும் என்றும் அவர் கணித்திருக்காங்க. இதற்கிடையில நாஸ்ட்ராடமஸ் ஹர்பிங்கர் ஆஃப் பேக்ட் அப்படின்று அழைக்கப்படும் ஒரு பிரம்மாண்டமான சிறுகோள் பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. செவ்வாய் போர் அதை வளிமண்டலத்தில் வெடிக்கச் செய்யும் அப்படின்னும், அது நம்மை அழிக்கும் வால் நட்சத்திரம் இல்லை அப்படின்னும், அது நமது புதிய அக்வாடிக் பேரரசு அதிபதிகளாக இருக்கலாம், முக்கிய நகரங்கள் வெள்ளத்தால் நாசமாகும் அப்படின்னும் நாஸ்ட்ராடமஸ் கூறியிருக்காங்க. இவை எல்லாமே அழிவுகளை ஏற்படுத்தும் சம்பவங்கள். பூமியை உலுக்கிய இந்த நிகழ்வுகளில் இருந்து தப்பித்து விட்டா லூயிஸ் ஹமில்டன் என் தனது எட்டாவது எஃப் ஒன் பட்டத்தை பெறுவதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, விஞ்ஞானிகள் மனித உறுப்புகளை ஆய்வகங்களில் வளர்க்க முடியும், இது மனிதர்களின் ஆயுள் காலத்தை நீடிக்க உதவும் அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இருவருமே பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ், அதாவது பிரான்ஸை சேர்ந்த பிரபல தீர்க்கதரிசி நாஸ்ட்ராடமஸ் எதிர்காலத்தை பற்றிய தனது துல்லியமான கணிப்புகளுக்காக பிரபலமானவர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பால்கனி நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்கா இரட்டை கோபுரங்கள் மீதான பயங்கரவாத தாக்குதல், செர்னோபில் விபத்து, இளவரசி டயானாவின் மரணம், ஐரோப்பா யூனியனில் இருந்து பிரிட்டன் வெளியேறியது, ரெண்டாயிரத்தி நான்கில் சுனாமி போன்ற முக்கிய நிகழ்வுகளையும் துல்லியமாக கணித்ததற்காக அங்கீகரிக்கப்பட்டவங்க. நாஸ்ட்ராடமஸ் பல முக்கிய வரலாற்று தருணங்களை திடுக்கிடும் துல்லியத்துடன் முன்னறிவித்ததாக பலர் நம்புறாங்க. சார்லஸ் ஏ வார்டின் ஆர்கலிஸ் ஆஃப் நாஸ்ட்ராடமஸ்ல ஆசிரியர் வெள்ள வெளி தோற்றத்தில் உண்மையாகிவிட்ட சில மிக அழுத்தமான தீர்க்க தரிசனங்களை ஆராய்கிறார். அவற்றில் பத்து விஷயங்களை இப்போ பார்க்கலாம். அதாவது ஐரோப்பிய வரலாற்றில் மிக முக்கியமான எழுச்சிகளில் ஒன்றான பிரெஞ்சு புரட்சியை நாஸ்ட்ராடமஸ் முன்னறிவித்ததாக கூறப்படுது. முடியாட்சி வீழ்ச்சியடையும், ஒடுக்கப்பட்ட மக்கள் எழுச்சி பெறும் மற்றும் தலைவர்கள் தூக்கிலிடப்படும் ஒரு காலத்தை அவரது குவாட்ரெயின்களில் விவரிக்கிறாங்க. நாஸ்ட்ராடமஸ் நெப்போலியன் போனபர்ட்டின் விண்கல் எழுச்சி மற்றும் இறுதியில் வீழ்ச்சியையும் முன்னறிவித்தார். இராணுவ மேதையாக அறியப்பட்ட நெப்போலியன் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இரண்டு முறை நாடு கடத்தப்படுவதற்கு முன்பு ஐரோப்பாவில் ஆதிக்கம் செலுத்தினார். நாஸ்ட்ராடமஸின் துல்லியத்திற்கு மிகவும் பரவலாக மேற்கோள் காட்டப்பட்ட எடுத்துக்காட்டுகளில் ஒன்று லண்டனின் பெரும் தீ பற்றிய கணிப்பு ஆகும். செப்டம்பர் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறில் பேரழிவுகரமான தீ நகர தீ நகரத்தின் பெரும்பகுதியை அழித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியின் படுகொலையின் நாஸ்ட்ராடமஸின் குவாட்ரெயின்களும் இணைக்கப்பட்டிருக்கு. அவரது எதிர்பாராத மற்றும் சோகமான மரணம் உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது மற்றும் நாஸ்ட்ராடமஸால் முன்னறிவிக்கப்பட்ட தருணமாகவும் இந்நிகழ்வு பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இருபதாவது நூற்றாண்டின் மிகவும் பிரபலமற்ற நபர்களில் ஒருவரான அடால்ஃப் ஹிட்லரின் எழுச்சியை நாஸ்ட்ராடமஸ் முன் அறிவித்தார். இரண்டாம் உலகப் போரின் போது அவர் ஆட்சிக்கு வந்த அட்டுழியங்களும் பா பார்ப்பவரின் குவாட்ரைன்களின் பேய்த்தனமாக பிரதிபலிக்கிறதும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல் நாஸ்ட்ராடமஸின் எழுத்துக்கள் அணுகுண்டு கண்டுபிடிப்பு மற்றும் வரிசைப்படுத்துதலுடன் இணைக்கப்பட்டிருக்கு. இது போரின் தன்மையை எப்போதும் மாற்றியமைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் நாஸ்ட்ராடமஸ் தனது குவாட்ரைன்களில் அடிக்கடி பிளேக் மற்றும் நோய்களை குறிப்பிட்டிருக்காரு. மேலும் பிளேக் டெத் மற்றும் கோவிட் நைன்டீன் போன்ற நவீன தொற்று நோய்கள் உள்பட உலகளாவிய தொற்று நோய்களின் எழுச்சியை அவர் முன்னறிவித்ததாக பலரும் நம்புகிறாங்க. நாஸ்ட்ராடமஸ் பெரும்பாலும் பெரிய பேரரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை பற்றியே பேசியும் இருந்திருக்காரு.